இந்த மரம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமா இருக்குதுங்க?
அவன் அவன் சொல்றான், நீ கேட்டுக்காத.
இதெல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் இருக்குங்க தம்பி.
ஐம்பது வருஷம் இருக்குண்ணா.
ஆமாம்.
வந்து காயில வந்து நிறைய வருஷம் வருஷம் வந்துடும்.
ஆ, வருஷம் வருஷம் வந்துடும்.
இதெல்லாம் எடுத்து தூரம் தூக்கி போட்டுடணும். இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது.
பாருங்க, உள்ள அப்படியே விதை விதை இதுதான் மக்களே, பயங்கர டேஸ்டா இருக்கும்.
ம் செம்மையா இருக்கும் மக்களே. இதுதான் மக்களே சாப்பிட்டு
எடப்பாடி காவடி எல்லாம் இங்கே தான் வந்து எல்லாம் வச்சு நல்லா சாமி கும்பிடுவாங்க. நல்லா சக்தி உள்ள சாமி.
சாமி கும்பிட்டு போவோம். சக்தி உள்ள சாமி வந்து மாசம் மரம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாசம் இந்த மாதிரி சீசன்ல தான்,
ஆமாம் ஆமாம், எல்லாம் இந்த ஆடி மாதம் தான் நிறைய கா காய் காய்க்கும்.
ஆடி மாசம்.
நல்லா பழம்லாம் நல்லா.
ம்
பாருங்க, நிறைய இருக்கு அங்கெல்லாம் பாருங்க.
அப்படியே இந்த விதை விதையை கடிச்சு சாப்பிட்டு முறுக்கு முறுக்குன்னு முறுக்காட்டுக்குதுங்க.
அணில் முறுக்கு.
இங்க பாருங்க, ரோட்லாம் பாருங்க, அப்படியே செவ செவேர்னு நிறைய அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. கொட்டி எல்லாம் அந்த வண்டி ரோட்ல நிறைய போகுது. அதனால பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாம் இதாயிடுச்சு. நிறைய காய் இருக்குது மக்கள். மரத்தை ஒரு உழுக்கு உழுக்கணும்னா நிறைய சிக்கும். எவ்வளவு காய் இருக்குது பாருங்க. பாருங்க, அடுத்தடுத்த பழம் நிறைய பழம் பொறி பொறி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்படியே இங்கே ஒரு டென்ட் போட்டு வீடு வச்சு இங்கே மரத்துலயே படுத்துக்கலாம் மாட்டேது. டென்ட்டே தேவையில்லைங்க, மரமே வரும் டென்ட் ஆட்டம் தான் இருக்குது. அப்படியே பழனியாட்டம் இருக்கும். இல்லை welcome to gulu vlogs. இன்னைக்கு என்ன vlogனு பாத்தீங்கன்னா,
நவாப்பழம் வேட்டைக்கு தாங்க ஐஸ் நாங்க போக போறோம்.
இப்போ வந்து நவாப்பழம் வேட்டைக்கு தான் நாங்கள் போக போறோம்.
இப்ப
பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நவாப்பழம் வேட்டை வந்து ஒரு video போட்டிருப்போம். அது பார்த்தீங்கன்னா பார்ட் video.
இது வந்து பார்ட் டூ video வா எடுத்துக்கோங்க நீங்க.
அது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டாவது வருஷம் வந்து நம்ம நவாப்பழம் மரத்துக்கு போக போறோம். இது ரெண்டாவது வருஷம் சீசனு. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா வாய்க்கால்ல தண்ணியில வந்துருச்சு.
தண்ணியெல்லாம் விட்டுருவோம்.
நம்ம போன டைம் போனப்போ வாய்க்கால் தண்ணி வரல. இந்த டைம் பாருங்க, ஆடி பா ஆடி ஒன்று ஆரம்பிச்சோடனே வாய்க்கால் தண்ணி வந்துருச்சு மக்களே. பாருங்க, வாய்க்கால் தண்ணி நேத்தா வந்துச்சு. பாருங்க, தண்ணி வந்து பெருக்கெடுத்து வாய்க்கால்ல ஓடிட்டு இருக்குது. மேட்டூர் மீனும் இருக்குது மக்களே, நிறைய மீன் இருக்குது.
மீன்லாம் மீன்லாம் அடிச்சுட்டு வந்துருச்சு. மீனே இருக்காதுன்னு நினைச்சோம், ஆனா மீன்லாம் வந்துருச்சு.
பாருங்க வாய்க்கால. இதான் எங்க ஊர் வாய்க்கால். இதெல்லாம் நாங்க குளிப்போம், ஆடுவோம், ஓடுவோம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து அடுத்து ஆஹ் தண்ணிக்குள்ள தண்ணி பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு மேல இருக்காதுங்க, அப்படிதான் இருக்கு தண்ணி.
நாங்க எல்லாம் இதில் துரத்தி பிடிச்செல்லாம் விளையாடுவோம்.
ஆழமா இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் எல்லாமே போவோம். இப்போ நம்ம எங்க போறோம்னா நவாப்பழம் மரத்துக்கு ஸ்ட்ரைட்டா போயிட்டு அங்க போயிட்டு அப்படியே போறல வியூலாம் காட்டுறேன். அங்க போய் நவாப்பழம் பொறுக்கி சாப்பிட்டு review சொல்றோம் பாருங்க.
உங்களுக்கு review சொல்றோம். வாங்க, இங்க இருந்து நம்ம டைட்டில் ஆரம்பிச்சுப்போம்.
இங்க இருந்தே நம்ம ஆரம்பிச்சு கிளம்பிடலாம். இங்க பாருங்க, மரத்துல அந்த நாங்க வந்து பூனை பழம்னு சொல்லுவோம்.
பூனை பழம்
என்னங்க இங்க இருக்குது பாருங்க, இந்த மஞ்சள் மஞ்சள் இதெல்லாம் பழுத்த பழம் பாருங்க.
இங்க பாருங்க, காயெல்லாம் இருக்கு
அப்படியே டேஸ்டே அல்டிமேட்டா இருக்கு மக்களே. இதோட டேஸ்ட் அப்படியே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி இருக்கு டேஸ்ட்.
பாருங்க. இதெல்லாம் எடுத்து தூரம் தூக்கி போட்டுடணும். இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது.
பாருங்க, உள்ள அப்படியே விதை விதை இதுதான் மக்களே, பயங்கர டேஸ்டா இருக்கும்
ம் செம்மையா இருக்கும் மக்களே. இதுதான் மக்களே சாப்பிட்டு இந்த வாய்க்கால் குளிச்சோம்னு வச்சுக்கோங்க, குளு குளுவா இருக்கும். தொண்டைக்கெல்லாம் இது நல்லது.
மக்கள். பாருங்க, பூனை பழம் ரெண்டு பொரிச்சோம், ஒன்று எனக்கு, இன்னொன்று அவனுக்கு.
ம்
பாருங்க பாருங்க, நிறைய இருக்கு அங்கெல்லாம் பாருங்க.
அப்படியே இந்த விதை விதையை கடிச்சு சாப்பிட்ட மாதிரி முறுக்கு முறுக்குன்னு முறுக்காட்டுக்குதுங்க.
அணில் முறுக்கு
செம்ம இனிப்பாகுதுங்க. தோலோட சாப்பிடக்கூடாது மக்களே. உள்ள இருக்கிற அந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, அது சுத்தி இனிப்பு மாதிரி இருக்கும், அதை தான் சாப்பிடணும்.
ம் நல்லா இருக்கும்.
தோலோட தோலோட நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. அதை தோலோட சாப்பிட்டீங்கன்னா கசக்கும்.
இப்போ வந்து நம்ம நவாப்பழம் வேட்டைக்கு போயிட்டு வாய்க்காலில் போய் குளிக்கலாம்னு இருக்கிறோம். வாய்க்காலில் வேற தண்ணி வந்துருச்சு.
ஆமா,
ஆளுங்க இருந்தா குதிப்போம், ஆளுங்க யாரும் இல்லைன்னா குதிக்க மாட்டோம்.
பசங்க இருந்தா தான் மக்களை அப்படியே என்ஜாய் பண்ணி குதிக்க முடியும். நம்ம தனியா குதிச்சோம்னா அப்படியே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது.
ஒரு மாதிரி ஆயிரும்.
ம் entertainment டா இருக்காது, ஃபன்னா. பசங்க தானே அப்படியே Fun பண்ணிட்டு பயங்கரமா குதிக்கலாம். வாய்க்கால் தண்ணி வரும் போது இந்த இடம் பாருங்க, பச்சை பசேர்னு அல்டிமேட்டா இருக்குதுங்க.
போட்டோ ஷூட்லாம் எடுத்தோம்னா பயங்கரமா இருக்கும்.
ஆமா, போட்டோ ஷூட் பண்ற மாதிரி இருந்தாலும் பயங்கரமா இருக்கும். இடத்த மட்டும் பாருங்க. அதான் பாத்தீங்கன்னா கோழி பண்ணை. கோழி பண்ணைக்கு இருந்தாக்கும் பாத்தீங்கன்னா எல்லாம் செடியோட பச்சை பசேர்னு இருக்குது பாருங்க.
எல்லாம் வயக்காடுங்க.
அதான் வாய்க்கால்ல தண்ணி வந்துடுச்சு மக்கள்.
இந்த பக்கம் வயக்காடு, இந்த பக்கம் அப்படியே வாய்க்காலு.
அதுக்கு மேல இந்த பக்கம் பாருங்க வாய்க்கால்.
அப்படியே இது இந்த வழியவே அப்படியே தண்ணி பாய்ச்சி விட்டுறானுங்க.
வாய்க்கால்ல தண்ணி வந்துச்சுன்னா பாருங்க அவ்வளவுதான். இன்னும் அங்கெல்லாம் அந்த இடம்லாம் பாருங்க, அங்க தூரத்துல அங்கெல்லாம் பாருங்க அப்படியே பச்சை பசேன்னு இல்லைங்களா. இன்னும் கொஞ்ச நேரம் போனா அங்கேயும் பச்சை பசேன்னு வந்துரும் மக்கள். அதான் பத்து வருஷம் வந்து
நம்ம நவாப்பழம் மரம் வந்து அங்க இருக்கு பாருங்க. அங்க ஒரு மரம் இருக்கு பாருங்க, அங்கதான் இருக்கு நவாப்பழம்.
அங்க இருக்கும். கோ கோழி பண்ணை சொன்னல, அது வந்து மறைச்சிக்கிச்சு. நம்ம அந்தாண்ட போயிட்டு வியூ ஓட்டு காட்டுறோம். மாவுள மரத்துல நிறைய காய் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கும் இருக்கும்.
அன்னைக்கெல்லாம் பச்சையா இருந்துச்சு மக்கள், இப்பெல்லாம் நல்லா பழுத்து இருக்கும். வாங்க.
எல்லாம் அடிக்கிற வெயில் காஞ்சி போய் கிடக்கு. பாதி ஒண்ணு
ம் பார்த்தீங்கன்னா நம்ம நவாப்பழ மரத்துக்கு வந்தாச்சு. அங்கதான் இருக்குது நவாப்பழ மரம்.
வந்தாச்சு.
அங்க பாரு நவாப்பழ மரம்.
ஆஹ் காருக்காரன் அடிச்சு தூக்கிறோம், அந்த பக்கம் வாங்க.
காரு காட்டு சீக்கிரம் போறோம் நம்ம போவோம்.
நான் நம்ம video எடுக்க வந்து யாரு அங்க பாருங்க, நவாப்பழம் மரம் இங்க இருக்குது பாருங்க.
இதுதான் நவாப்ப நவாப்பழ மரம். இங்க இருக்குது பாருங்க, அதான் நவாப்பழ மரம். ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம், போய் வந்திருக்கிறோம் பாருங்க மக்கள். நம்ம நவாப்பழ மரத்துக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க நவாப்பழ மரம்.
நவாப்பழம் மரத்துக்கு வந்தா
நவாப்பழ மரத்துக்கு நம்ம வந்தாச்சு. பாருங்க எவ்வளவு கீழே பாருங்க, நிறைய கொட்டி கிடக்குது மக்கள். பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து நம்ம ஒரு கோயில் வேற இருக்குது, பழனி ஆண்டவர் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இருக்குது. இந்த மரம் மரம் இருக்கிறதுல இருந்து இது இருக்குது. மரமே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் வருஷம் நூறு வருஷமா அவ்வளோ சொல்லிக்கிறாங்க. அப்பையிலேருந்து இந்த மரமும் இருக்குது. பாருங்க நவாப்பழம் நிறைய இருக்குது மக்கள்.
இங்க பாருங்க.
கீழே நிறைய கொட்டி கிடக்குது. இல்லை காட்டுறேன் பாருங்க, பேக் கேமரா காட்டுறேன். இங்க பாருங்க ரோட்லாம் பாருங்க, அப்படியே செவ செவேர்னு நிறைய அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. கொட்டி எல்லாம் அந்த வண்டி ரோட்ல நிறைய போகுது. அதனால பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாம் இதாயிடுச்சு, வாசமும் அடிக்குது. பாரு மக்கள் எவ்வளவு இருக்குன்னு. அதான் மரம். இங்க பாருங்க மரத்துல பாருங்க இன்னும் நிறைய காய் இருக்குது மக்கள். மரத்தை ஒரு உழுக்கு உழுக்கணும்னா நிறைய சிக்கும். எவ்வளவு காய் இருக்குது பாருங்க. இதான் நான் சொன்ன பழனி ஆண்டவர் கோயில். இந்த கோயில் பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது பழம். இதுதான் வந்து பழனி ஆண்டவர் கோயில். இதில் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தப்பு மட்டும்தான் பூசை பண்ணுவாங்க.
பாருங்க கைஸ்,
காவடியில் எடுத்து வந்து இங்கிருந்து தான் போவாங்க. பழனி போறீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே சாமி கும்பிட்டு இங்கேருந்து அப்படியே போவாங்க.
இங்க பாருங்க கைஸ் நவாப்பழம்.
பாருங்க
இப்பதான் ரெண்டு நவாப்பழம் எடுத்தேன். அதுக்குள்ள பாருங்க கையில அப்படியே ஆயிப்போச்சு.
பாருங்க நவாப்பழம் அப்படியே ரோஸ் பிங்க் கலர்ல இருக்குதுங்க. உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜேஷ்.
அஜித்ண்ணா. இந்த ஊர்ல எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
நானும் பிறந்ததுலேருந்து இந்த ஊரில் தான் இருக்கிறேன்.
பிறந்தது இந்த ஊர் தானா? இது வந்து என்ன கோயில்னா?
இது பழனியாண்டவர் கோயில்.
பழனியாண்டவர் கோயில். இந்த மரம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமா இருக்குதுங்க?
அவன் சொல்றாங்க கேட்டுக்காத.
ம். இதெல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் இருக்குங்க தம்பி.
ஐம்பது வருஷம் இருக்குண்ணா.
ஆமாம்.
வந்து காயில வந்து நான் இப்போ வருஷம் வருஷம் வந்துடும்.
ஆ, வருஷம் வருஷம் வந்துடும்.
வருஷம் வருஷம். நீ சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் பொறிப்பீங்க, விளையாடுவீங்க எல்லாமே இங்கே தான்.
ஆமாம், எல்லாமே இங்கே தான் பண்ணுவோம். ஆமாம், நல்லா சக்தியான கோயில், முருகன் கோயில் இது.
ம் முருகன் கோயில்.
ஆமாம், ரொம்ப வருஷமாக இங்கே தான் இருக்குது.
இப்போ வந்து காவடி கோயில் வந்து இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டு
ஆமாம், எடப்பாடி காவடியெல்லாம் இங்கே தான் வந்து எல்லாம் வச்சு நல்லா சாமி கும்பிடுவாங்க. நல்லா சக்தி உள்ள சாமி.
சாமி கும்பிட்டு போவோம். சக்தி உள்ள சாமி.
ஆமாம்
வந்து மாதம் மரம் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் இந்த மாதிரி சீசனில் தான்,
ஆமாம், எல்லாம் இந்த ஆடி மாதம் தான் நிறைய கா காய் கா காய்க்கும்.
ஆடி மாதம்.
நல்லா பழம்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
நல்ல பவர் உள்ள சாமி முருகன் கோயில், பழனி மலை.
ஆ காவடி காவடி போகும்போது இந்த ஆண்டு தான் வந்து எடப்பாடி இந்த மாதிரி சுற்று வட்டாரம்லாம் அந்த
ஆமாம், இந்த மாதிரி தான் போகும்.
மக்கள் நவாப்பழம் எடுத்தாச்சு. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நம்ம ஊர் நாட்டு நவாப்பழம் இன்னொன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது. நிறைய மண் மண்ணாக இருக்குதுங்க. அதனால கீழே விழுவுதுல அந்த மண் மண்ணாக இருக்குது. நிறைய கல் இருக்குது, பார்த்து சாப்பிடணும்.
நிறைய அப்படியே கொச கொச கொசன்னு கொட்டி கிடக்குது. அதான் அப்படியே ரோட்லாம் பாருங்க
மாட்டோட கட்டை எடுத்து அடிச்சோம்னா எல்லாம் சட சடத்தான்னு கொட்டுங்க. கொண்டமே அப்படிதான் மண்ணும்.
கொட்டிச்சு. போன வருஷம்
எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்னு. காலையில நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பொறுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ video எடுக்கணும் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இல்லை. ஆனால் ஃபுல்லாக நிறைய கொட்டி கிடக்குது மக்கள். மரம் ஹைட்டை மட்டும் பாருங்க, இவ்வளோ ஹைட்டு மரம். கரெக்டாக வாய்க்கால் தண்ணி வர டைம்ல மட்டும் மரம் நல்லா தலையுதுங்க. மக்கள்ஸ் பாருங்க, அப்படியே காய் தான் நிறைய இருக்குதுங்க. ஆனா பார்த்தீங்கன்னா நல்லா அடிச்சு தான் பொறுக்கிற மாதிரி இருக்குது. கட்டை கிடைக்க மாட்டேங்குது. இல்லை கா எடுத்து அடிக்கலாம் பாருங்க, சாப்பிட்றான் பாருங்க நம்மளை விட்டுட்டு.
நாங்க நாங்க சாப்பிடுங்க.
காலில் மிதிச்சு எடுத்து போட்டான் வாயில.
இல்ல காய்ஸ், அப்படிலாம் யாரா பண்ணுவாங்கண்ணா? என்னண்ணா பண்றீங்க பாருங்கண்ணா.
ஆனா அல்டிமேட்டா இருக்குதுங்க. மரத்தோட வியூ தான் பாருங்க அப்படியே.
குதிரையோட கா இது இல்லைண்ணா.
இன்னும் பழம் நிறைய இருக்கும், நம்ம வந்து எல்லாம் பொறுக்கலாம்.
ஒன்றும் பொறுக்க.
இதோட பொறி எல்லாம் போட்டு போற கவர் எதுவுமே கொண்டு வரல மக்கள்ஸ். அதுதான் பிரச்சனையா போச்சு இப்ப.
இந்த போற நிறைய இருக்கு பாத்தியா?
அதெல்லாம் ஆட்டி விட்டனா
ஆட்டு போங்க.
காய்ஸ். நவாப்பழத்துக்கு ஆட்டு புளிக்க வித்தியாசம் தெரியாம இருக்குது இந்த அண்ணா.
இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கல. போன டைம் நல்லா பசங்களோட கூப்பிட்டு வந்து நிறைய பொறிச்சோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா எவனுமே வீட்டில் இல்லை மக்கள். ஸ்கூல் போயிட்டாங்கன்னா என்னன்னு தெரியல. ஓடாடி
ஒரு பழம் விழுவல.
பாருங்க மக்கள், அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், ஆனா ஒண்ணும் கொடுக்க மாட்டேறான். ஒரே நிமிஷம் இருங்க மக்கள், அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், ஆனா ஒரு காய் கொடுக்க மாட்டேறான். என்னன்னு கேளுங்க. ஏ குடுறாங்க ஒண்ணு. பாருங்க, ஒரு காய் பொறிச்சாச்சு.
ம்
அந்த பொறிச்சு பொறிச்சு சாப்பிட்றதான் முடிய மாட்டேங்குது. ம். ஏன்னா கவரும் நம்ம கொண்டு வரல. இல்லைன்னா அப்படியே பொறிச்சிட்டு போய் வீட்டில் வச்சு அந்த உப்பு ம- கழுவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உப்பு மிளகா அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ள அப்படியே போட்டு அப்படியே ஃபுல்லாக பரட்டி அப்படியே சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்படியே காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே கலந்த டேஸ்ட்டே வேற மாதிரி, அது வேற ரகமா இருக்கும். அப்படியே பயங்கரமா இருக்கும். ஆனா பார்த்தீங்கன்னா நம்ம நேரம் எதுவும் கிடைக்கல. வாங்க, நான் வந்தது பொறுத்து பொறுத்து சாப்பிடலாம். குச்சி தலைமாரிக்கே போட்டுறாதே. பாருங்க மக்கள், பேக் கேமரா காட்டேன். பாருங்க ஒரு கை பாருங்க, மண்ணு மண்ணா இருக்குது. ஏதாவது சொன்னேன். அது அப்படியே காய் பழமா கீழே வந்து அடிபட்டது, ரொம்ப பழமாயிடுச்சுங்க மக்கள். குச்சம் குச்சை மேல போட்டுருவான் மக்கள், அடிச்சு அடிச்சு தலை மேலே போடுறான். பாருங்க, அடுத்த காய் பேக்கேஜ்
பாருங்க மக்கள்,
டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குது மக்கள்.
பாருங்க மக்கள், அடிச்சடியில பழம் வந்து செதறிடுச்சு. ஆனா நல்ல பழம் தான், மண் எதுவும் ஒட்டல.
ஆனா எல்லாம் நல்லா பழுக்குதுங்க பழமா.
பழமா
கீழே உளுந்தோடனே எல்லாம் செதறிடுது. பழமும் சின்ன பழமும் பாத்தீங்களா, குட்டியா இருக்குது பழம். அதான் பாத்தீங்கன்னா அது குச்சி டம்மு டும்முன்னு அடிக்கும். எங்க அடிக்கலாம்? இங்க வேணாம். பாட்டில கரெக்டா பறக்குது பாருப்ப.
செப்டேஷன் நல்லா ஓடாத.
இங்க பாருங்க guys. Let me beginning நவாப்பழம்.
Guys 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 இங்க பாருங்க, ஒரு பழம் அப்படியே அல்டிமேட்டா மாட்டிக்கிச்சு. பயங்கரமா இருக்குங்க,
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் எல்லாம் வராங்க.
அல்டிமேட்டான டேஸ்ட். காய்ஸ் அடுத்த பழம் லைனா பழத்தையே போய் சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல.
பாருங்க, அடுத்தடுத்த பழம் நிறைய பழம் பொறி பொறி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்படியே இங்கே ஒரு டென்ட் போட்டு வீடு வச்சு இங்கே மரத்துலயே படுத்துக்கலாம் மாட்டேங்குது. டென்ட்டே தேவையில்லைங்க, மரமே வரும் டென்ட் ஆட்டம் தான் இருக்குது. அப்படியே பழனியாட்டம் இருக்கும், இல்லை இப்படி படுத்துக்கிட்டு அப்படியே நவாப்பழம் போய் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் மாட்டேங்குது. பயங்கரமா இருக்குங்க.
ஆமாங்க, பெரிய மரம்.
மூணு வேளை நவாப்பழமே பொறிச்சு சாப்பிட்டு பசி அதிகம்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, எத்தனை நவாப்பழம் கிடக்கு பாருங்க. ஆனா இப்போ விழுந்தது மட்டும் தான் நல்லா இருக்கு. மித்த பழமெல்லாம் நல்லா காஞ்சி போய் கிடக்குது அடிக்கிற வெயிலுக்கு.
ஆமாங்க, இப்போ உழுவுற பழம் மட்டும்தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய பழம் பார்த்தீங்கன்னா காஞ்சி அப்படியே இதே இருக்குது, அப்படியே க கருவாடா டைப் இருக்குங்க. பயங்கரமா இருக்குது. ஏய், நானும் பொறி பொறி சாப்பிட்டு கேமராமேன் அப்படியே வாயே பார்த்துட்டு இருக்கிறான்.
நல்லா
குட்டி பசங்கெல்லாம் வந்துக்கிறானுங்க நவாப்பழம் பொறுக்க. நவாப்பழம் பொறுக்கிறதுக்கு பாருங்க, மூணு சின்ன பசங்க வந்துருக்கிறானுங்க. இவனுக்கிட்ட வந்து நம்ம எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கலாம். இல்ல பாருங்க, வீட்டுல சொல்ல கொள்ள வந்துட்டாங்களாட்டுக்குது. ப்ரோ ப்ரோ இங்க வாங்க ப்ரோ. எங்க ப்ரோ ஓடுறீங்க? இங்க வாங்க. நவாப்பழம் எப்படி இருக்குது? செம்ம டேஸ்டா இருக்குதா? என்ன பண்ற? பொறி பொறி திங்கறியே, ஒண்ணு தரியா? ஃபோக்கஸ்
பாருங்க, எனக்கு மட்டும் ஒரு நல்ல நல்ல பழமா கிடைச்சிருது.
நல்லா பழமா கிடைக்குதுன்னு ஒரு பழம் தர மாட்டேங்கிறான். ஓரியா ஓரியா திங்கிறான்.
என்னடா அதிகமா போட்டு திருப்பி கைஸ், மண்டையில அடிக்கிறாங்க கைஸ்.
தலையில கிளையில போட்டுறாதீங்கடா.
கைஸ் அங்க பாருங்க கைஸ், அந்த சின்ன பையன் அடிச்சு எவ்வளவு பழம் கொட்டிடுச்சுன்னு.
சின்ன வேலை போயிட்டான் பாரு. கவர்ல நிறைய நப்பிட்டேன்.
அட்ரா தம்பி.
அவன் அடிப்பான் பாரு.
Guys குச்சி நம்ம பக்கம் வீசிட்டாங்க கைஸ். ஒரு பழம் தான் விழுந்துக்குது.
அருமைடா, இந்த மாதிரி தான்டா அடிக்கணும்.
உன் திறமையை பாராட்டி உனக்கு லைக் போட்டு விடுங்க கைஸ்.
ஓகே, அவன் தான் மாட்டிக்கிச்சு குச்சி மேலேயே.
காத்தடிச்சு அவன் மண்டையில உள்ள போதும்
பாருங்க, அப்படியே சில்லு சில்லுன்னு காத்தடிக்குது. அது எத்தனை காய் எத்தனை காய் கொட்டுது பாருங்க.
கைஸ். இந்த காத்துல மழை கொட்டுது பாருங்க. அதான்
காய் பாருங்க, சட சடன்னு கொட்டுது. நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு பழனியாண்டவர் பாத்தீங்கன்னா நமக்கு எசரா காயில மலை சாரல் மாதிரி கொட்டுது.
காய் மண்டையெல்லாம் சொல்லு சொல்லுன்னு விழுது.
இதை பார்த்து ஆராய்ச்சி பண்றியே, பிச்சு போட்டு இருக்கிற உள்ள பாரு, அப்படியே ரோ ரோஸ் கலர்ல எப்படி டேய், அந்த பழத்தை நாசம் பண்றாடா.
பிச்சு போட்டு பொட்டாத்துங்களான்னு இருக்கிறேன். இதை மட்டும் நம்ம எடுத்துடணும். நாக்கு பாருங்க, அதே கலர்ல ஆயிடுச்சு
டேய். ஏடா டீக்கு பார்சல் கட்டுற கவர்ல எடுத்துட்டு வந்துட்டேன். ம், அவனா video எடுத்துட்டு இருக்கிறேன்.
அருமையா இருக்கு. நான்
ஆடா போட்டு தள்ளிட்டான்.
கைஸ். இந்த பக்கமே விழுந்துருச்சு கைஸ்.
இதான் அடிச்சு எப்படி சல சலன்னு கொட்டுதுடா.
வேற ஏதாவது கட்டை தரலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஒரு நாலு காய் தான் பொறுக்கி இருக்கிறோம். மேலே கத்து கரை இந்தாண்ட பட்டா கூட தெரியாது, இந்தாண்ட பட்டா அழகா தெரியும்.
எல்லாம் ம் ராடு இருக்குதுல, அப்படியே நெருப்புல போட்டு வாட்டி அப்படியே உள்ள.
அவன் காத்தடிக்கு சட சடன்னு கீழே விழுகுதா? காட்டுறேன். காத்தடிக்கு எத்தனை கிலோ விழுது பாருங்க. மண்ணா இருக்குதுங்க ரொம்ப.
நம்ம வந்து நவாப்பழம் நவாப்பழ வேட்டையை முடிச்சுட்டு வாய்க்கால் போயிட்டு இருக்கிறோம்.
வந்தாச்சு, வாய்க்காலுக்கு வந்தாச்சு.
மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நவாப்பழம்லாம் பொரிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதனால் கவர் எடுத்துறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நவாப்பழம் கவரில் வந்து கொண்டு போக முடியல.
நவாப்பழத்தை வந்து பொறிக்க முடியல.
நம்ம வந்து என்னென்னமோ பிளான்லாம் பண்ணோம், அது எதுவும் நடக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கேயே நவாப்பழம்லாம் வந்து பொரிச்சு பொரிச்சு ஃபுல்லாக சாப்பிட்டோம்.
எல்லாம்
நிறையா பேர் சாப்பிட்டோம்.
ஆனா நல்லா இருந்துச்சு நவாப்பழம்லாம்.
லஞ்செல்லாம் நாக்கு தான் கலரே மாறி போச்சு மக்கள்ஸ்.
எல்லாம் தண்ணி குடிச்சனால எல்லாம் கலர் போயிடுச்சு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vlog வந்து முடிஞ்சிருச்சு. வேற நவாப்பழம் vlog பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்னமோ பிளான் என்னென்னமோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம், அது எதுவும் நடக்கல.
என்னென்னமோ நினச்சிட்டு வந்தோம். Zero failures.
ஆனால் பரவாயில்ல, நவாப்பழம் நல்லா வயிறு மட்டும் சாப்பிட்டாச்சு நிறையவே. இந்த பசங்களாம் பார்த்தீங்கன்னா நவாப்பழம் நிறைய பொரிச்சானுங்க.
மத்தியானம் சாப்பாடு
அது கீழே குமிஞ்சிக்கிட்டான். நம்ம நிறைய நவாப்பழம் பொரிச்சது. இந்த மாதிரி புதிய புதிய அப்டேட் குரு vlogs மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கன் ஆல் போட்டுக்கோங்க.
அப்பதான் நாங்க ஒவ்வொரு நோக்கி.
உங்களுக்கு பாய்.